சத்தியம் ப்ராபர்ட்டிஸ் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள் புக்கிங் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஜீரோ த்ரீ சிக்ஸ் டூ ஜீரோ த்ரீ ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கிறிஸ்துவ தேவாலயத்தில் பக்தர்கள் அங்க பிரதணம் செய்து வினோத வழிபாடு செய்தனர் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் அருகே உள்ளது கஞ்சா நகரம் கிராமம் இந்த கிராமத்தின் பெயர் மட்டுமின்றி இங்குள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தில் நடைபெறும் ஆங்கில புத்தாண்டு வழிபாடும் வினோதமானது இங்கு அமைந்துள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டு அன்று வினோதமான முறையில் இங்குள்ள பக்தர்கள் வேண்டுதல் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர் அந்த வகையில் ஆங்கில முன்னிட்டு பக்தர்கள் அந்த ஆலயத்தின் எதிரே இருக்கக்கூடிய குளக்கரையில் குளித்துவிட்டு மாலை அணிந்து மெழுகுவருத்தி ஏந்தி கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர் பின்னர் பிரார்த்தனை முடிந்தவுடன் அவர்கள் சாலையில் அங்க பிரதேட்சம் செய்வதும் முட்டி போட்டு நடந்தும் சுமார் முன்னூறு மீட்டர் தொலைவிற்கு இந்த நேர்த்தி கடனை செலுத்தினர் மேலும் வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் பலரும் மொட்டை அடித்தும் நேர்த்தி கடன் செலுத்தினர் இந்த நிகழ்ச்சியானது கஞ்சா நகரம் மங்கனூர் பஞ்சாயத்தாரர்கள் சார்பில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி பிரமத பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர் வழக்கமாக கோவில் குளத்தில் குளித்த பின் பிரார்த்தனையை நடத்துவது வழக்கமாக இருந்த நிலையில் தற்போது ஆக்கிரமிப்பின் காரணமாக தூர்ந்து போயுள்ள த்தை சீரமைத்து தர கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்